ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை சவுதி அரேபியாவுக்கு நீங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா சவுதி அரசாங்கம் இந்த புதிய டாக்குமெண்ட்டை நீங்கள் கட்டாயமாக வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சிருந்தா தான் உங்களுக்கு விசா இஷ்யூ ஆகும், விசா ஸ்டாம்பிங் பண்ண முடியும், சவுதிக்குள்ளேயே உங்களால் போக முடியும். சவுதி அரசாங்கம் அறிவிச்சிருக்க அந்த டாக்குமெண்ட் என்ன, எதுக்காக இதை கட்டாயம் ஆக்கியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் கட்டாயம், இது எப்போ இருந்து அமலுக்கு வருது, இந்த டாக்குமெண்ட் இல்லாட்டினா என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்கும், இந்த டாக்குமெண்ட் எங்கே கிடைக்கும், இதில் வெளிநாட்டவர் நம்ம என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கவனிக்கணும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டாக்குமெண்ட் கட்டாயம் எப்போ இருந்து அமலுக்கு வந்திருக்குன்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அமலுக்கு வந்திருக்கு. அதாவது புதிய ஒர்க் விசா நீங்கள் அப்ளை பண்ணணும்னா இந்த டாக்குமெண்ட் இருந்தால் தான் உங்களால் அப்ளைவே பண்ண முடியும். ஏற்கனவே ஒர்க் விசாவில் இருக்கவங்க, இல்லை ரிட்டர்ன் விசாவில் இருக்கவங்க, வெக்கேஷன் போனவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த டாக்குமெண்ட் தேவையில்லை. இதை டாக்குமெண்ட் சொல்கிறத விட சர்டிஃபிகேட்னு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். இதற்கு பேர் சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங் சர்டிஃபிகேட். இதில் என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னா, சவுதியில் எப்படி இருக்கணும், எம்ப்ளாயரோட பிஹேவியர் எப்படி இருக்கும், ரூல்ஸ் அண்ட் டிசிப்ளின் என்ன, பேசிக் சேஃப்டி ட்ரைனிங் என்ன, மென்டல் ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும், கம்யூனிகேஷன் பேசிக்ஸ் என்ன, ஒர்க் எத்திக்ஸ் என்ன, இது எல்லாத்தையுமே இந்த ட்ரைனிங்கில் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு வெளிநாட்டவர் சவுதிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி பேசிக்கான பிஹேவியர் எப்படி இருக்கணும், அவரோட சேஃப்டி அண்ட் நாலேஜ் எப்படி இருக்கணும், சவுதியை பற்றி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவர் தெரிஞ்சுக்கணுன்றதை கட்டாயமாக்கியிருக்காங்க. சவுதி அரசாங்கம் இந்த சர்டிஃபிகேட்டை எதுக்கு கட்டாயமாக்கியிருக்காங்கன்னா, ஒரு வெளிநாட்டவர் சவுதிக்குள்ளே வரும்போது மினிமம் நாலேஜோட வரணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் தெரியாமல் அவரால் பிரச்சனை எதுவும் வரக்கூடாது, ஒர்க்கரோட மிஸ்டேக்ஸ் குறையணும், கம்ப்ளைண்ட்ஸ் குறையணும், ஆக்சிடென்ட்ஸை அவாய்ட் பண்ணணும், கம்பெனிக்கும் ஒர்க்கருக்கான பாண்டை அதிகப்படுத்தணும். அதுக்காக தான் இந்த சர்டிஃபிகேட்டை கட்டாயமாக்கியிருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த சர்டிஃபிகேட் கட்டாயமாக்கியிருக்காங்கன்னா, புதிய ஒர்க் விசா அப்ளை பண்ணுறவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் சவுதிக்கு போகிறவங்களுக்கும் கட்டாயமாக்கியிருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் சவுதியில் இருக்கீங்க, இல்லை வெக்கேஷனுக்காக சவுதிக்கு வந்திருக்கீங்க, transfer visa or company change பண்ணியிருக்கீங்க, ரீஎன்ட்ரி விசா வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் கட்டாயம் கிடையாது. இந்த சர்டிஃபிகேட் இல்லாட்டினா என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னா, விசா ஸ்டாம்பிங் ஃபார்வேர்ட் ஆகாது, ட்ராவல் கிளியரன்ஸ் கிடைக்காது, ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜெக்ட் ஆயிரும், டைரெக்டாக உங்களோட ட்ராவல் ஸ்டாப் ஆயிரும். சிம்பிளாக சொல்லணும்னா சர்டிஃபிகேட் இல்லாட்டி சவுதி போக முடியாது. இந்த சர்டிஃபிகேட்டை எப்படி வாங்குறதுனா, ஓவர்சீஸ் எம்ப்ளாய்மெண்ட் கார்பரேட் வெப்சைட்டுக்கு போங்க. அதில் சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆன்லைன் கோர்ஸ் ஒன்றுலேருந்து ரெண்டு ஹவர் வரைக்கும் நீங்கள் லேர்ன் பண்ண வேண்டியிருக்கும். லேர்ன் பண்ணி முடிச்சோடனே உங்களுக்கு சிம்பிளான டெஸ்ட் இருக்கும். அதில் கன்ஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த சர்டிஃபிகேட் உங்களோட பாஸ்போர்ட் நம்பரோட டேரெக்டாக லிங்க் ஆயிரும். ப்ரொடக்டர் ஆஃபீஸில் எப்படி செக் பண்ணுவாங்கன்னா, உங்களோட பாஸ்போர்ட் விசா ஃபைலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் நம்பர், விசா ரெஃபரன்ஸ், நீங்கள் டவுன்லோட் பண்ண சர்டிஃபிகேட் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதில் பாஸ்ன்னு காட்டினா தான் ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதுக்கப்புறம் தான் விசா ஸ்டாம்பிங் முடியும். சவுதியோட ஹெச்ஆர்எஸ்சி தான் இந்த ரூலை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கர்ஸ்க்கு இந்த ட்ரைனிங்கை கட்டாயமாக்கியிருக்காங்க. ஏற்கனவே யூஏஇ, கத்தார், குவைத்தில் இது எல்லாமே நடைமுறையில் இருக்குது. ஆனால் சவுதியில் லேட்டானாலும் ஃபைனலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த ட்ரைனிங்கில் என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னா, சவுதியோட அடிப்படை சட்டத்தையும், worker timing rules, safety dress importance, எம்ப்ளாயரோட respect, accommodation behaviour, money management, problem solving, emergency contact, health care basics, visa and Iqama awareness, இது எல்லாமே ஆன்லைனில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஹவருக்குள்ளே நீங்கள் கற்றுக்கலாம். வெளிநாட்டவர் இதில் நம்ம முக்கியமாக என்ன கவனிக்கணும்னா, இது ரொம்பவே நல்லதுக்காக தான் நம்ம சவுதி அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. இதை கற்றுக்கிறதுனால நமக்கு லா பிரச்சனைகள் குறையும், ராங் பிஹேவியர் அவாய்ட் ஆகும், இகாமா இஷ்யூஸ் குறையும், கம்பெனியோட கம்ப்ளைண்ட்ஸ் குறையும், ஒர்க்கரோட டிசிப்ளின்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். சவுதி அரசாங்கம் இந்த சர்டிஃபிகேட்டை கட்டாயமாக்கினாலும் நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை கட்டாயமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.